அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோனோட உங்களை சந்திப்பது சந்தோஷம். இன்றைக்கு வந்து இப்போ வருகிற பெருநாளைக்கு இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கின்றன. அந்த பெருநாளைக்கு உங்களுக்கும் இந்த ஸ்வீட்டை நைட்டே செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். நாளை காலையில் பெருநாள்னா உங்களுக்கு நைட் பத்து நிமிடத்தில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்வீட்டுன்னா இது வந்து கீ பிஸ்கெட், நாங்கள் கடையில் வாங்குகிறோம் அந்த நெய் பிஸ்கெட் இருந்தது தான். இந்த சின்னவங்க விரும்பி சாப்பிடக்கூடியது. அடுத்து வந்து இந்த பிஸ்கெட் வந்து வாயில் வச்சோடனே கரையக்கூடியது. உங்களுக்கு இது பிஸ்னஸாகவும் செய்யலும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள் போகிறதுக்கு முதல்ல புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி ஆல் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இப்போ இந்த பிஸ்கெட் செய்கிறதுக்கு வந்து நான் சுகர் நாங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து இந்த ரெண்டு கப் அளவு மாவில் தான் செய்ய போகிறேன். இது அளவெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தாரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சீனி நாங்கள் பவுடர் பண்ணி எடுத்தால் அப்போ எங்களுக்கு அந்த மாவோடு சேர்த்து மாவெல்லாம் கலக்கிறதுக்கு எங்களுக்கு கைக்கு ஒரு இலகுவாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த பிஸ்கெட் வந்து பேக் பண்ணுறது ட்ரேயை வந்து கொஞ்சம் கீ பூசி நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து இப்போ நான் வந்து கீயை அளந்து அதோட ஊற்றினேன். உங்களுக்கு நல்லா கீ எடுத்துக்கோங்க. கட்டாயம் இந்த பிஸ்கெட்டுக்கு கீ தான் சேர்க்கணும், பட்டர் இல்லை. கீ பிஸ்கெட்னால் கீ தான் சேர்த்து செய்யணும். அப்போ தான் அந்த நெய் பிஸ்கெட்டோட டேஸ்ட்டே வரும். கட்டாயம் அது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், என்ன இப்படி உருகின மாதிரி. இப்போ இதோட வந்து நாங்கள் சுகர் பவுடர் பண்ணி வந்துருந்துட்டு அதை சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு விஸ்கால சரி நல்லா இப்படி கலந்துட்டுக்கணும். இப்போ இந்த இதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒவ்வொரு ஐடியா இருக்கும். இல்லாட்டி சிலவங்க செஞ்சும் இருப்பீங்க. இப்போ இதை ஸ்வீட்டையும் உங்களோட ஸ்வீட்டோடு சேர்த்துக்கோங்க, இந்த கீ பிஸ்கெட்டையும். இப்போ ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு வந்து நல்லா சலிச்சு இதோட சேர்த்துட்டேன். இதோட வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மாதிரி சேர்த்துனேன். ஒரு பிஞ்சால உப்பையும் சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும். ஒரு விஸ்கலாக கலந்துட்டுட்டு நீங்கள் திரும்ப கையை க்ளீன் பண்ணி கலந்துட்டுக்கணும். இதோட கொஞ்சம் நான் டேஸ்ட்டுக்காக மில்க் பவுடர் சேர்த்துனேன், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இது பிஸ்னஸை செய்தேன்டா உங்களுக்கு இந்த ஃபார்ம் ஆயில், அடுத்து கீ ரெண்டு மரவாசாவாசி போட்டு செய்யலாம். இந்த மில்க் பவுடர் இதில் ஒன்றும் தேவையில்லை. அப்படி சேர்த்து செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து கலக்கிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கீ போதாமல் அப்போ அதையும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துட்டுருந்தேன். இப்போ இந்த மாவு வந்து எங்களுக்கு நல்ல ஒரு டோ ஷேப்பில் வரும். நல்லா கையால் பிசைஞ்செடுக்க சில. ஏன்னா இதுக்கு எந்த வித தண்ணியும் இல்லை. இந்த கீலே தான் இந்த மாவை நல்லா நாங்கள் கலந்து எடுத்துக்க போகிறோம்.
இதில் உள்ள சுகர், இந்த நெய் இதெல்லாம் கை சூட்டுக்கே நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலவுப்பட்டு வந்துடும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ பத்து நிமிஷத்துக்கு ஒரு எடுத்து இதை வந்து நாங்கள் சின்ன சின்ன குட்டியாக பவுலாக நாங்கள் பிடிச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு என்னப்படி பிடிச்சி எடுத்துக்கொள்ளலும். எல்லோரும் செய்கிற மாதிரி உங்களுக்கு லேசான முறையில் இப்படி எடுத்துக்கொள்ளலும். உங்களுக்கு பிஸ்னஸ் செய்யுதுன்னா நீங்கள் அளவுகளெல்லாம் சரியாக தான் போட்டுக்கணும். அப்படின்னா அந்த கரண்டி அளவு, அந்த பிஸ்கெட்டு அளவு. இப்போ நாங்கள் வீட்டில் செய்கிறதால நான் வந்து கரண்டி போடல, ஒன்றுல செஞ்சு காட்டிட்டு திரும்ப மற்றதெல்லாம் கை அளவு எடுத்து நான் செஞ்சு எடுத்துன்னு வீட்டில் செய்கிறது எங்களுக்கு சாப்பிடத்தானே அப்படின்ட்டு. இதுக்கு வந்து நெட்ஸ் சேர்த்துக்கொள்ள நாமன் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துன்னு உங்களுக்கு இதுக்கு ப்ளம் சேர்க்கலும் இல்லைண்டா டூட்டி ஃப்ரூட் அதுவும் இல்லைன்னா உங்களுக்கு ஃபுட் கலரும் சின்ன சின்ன டொட் அப்படியும் விடலும். இந்த ட்ரேயில் அப்படியே ஒவ்வொன்றை அடுக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஒன் எயிட் டிகிரியில் டென் மினிட் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுறோன்னா இன்னும் கொஞ்சம் கீ சேர்த்து இந்த அப்படி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் கடையில் இந்த நெய் பிஸ்கெட் வாங்குகிற டைமுக்கும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இந்த குக்கீஸ் கட்டர்கள் இருந்தால் அதாலையும் கட் பண்ணி உங்களுக்கு செஞ்செடுக்கலும். இதை எல்லா மாவையும் இன்னும் இப்படி குட்டி குட்டி உருண்டையாக நான் உருட்டி எடுத்துட்டேன். அடுத்தப்பறம் இதுக்கு வந்து கார்னிஷ்காக நான் வந்து கொஞ்சம் நெட்ஸ் தான் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு நெட்ஸு பதிலாக மற்றதெல்லாம் போடலும். அப்படி போடாமைக்கும் வெறுமனே நெய் பிஸ்கெட்டாகவும் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி போட்டால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ இதை வந்து நான் அவனில் வச்சு போகிறேன். அவனில் வந்து ஒன் எயிட் டிகிரியில் வந்து ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டாலே போதும். இது கலர் சேஞ்ச் ஆகி வரும் கூடுதலான டைம் வச்சுருந்தா. பார்க்குறதுக்கு என்ன எப்படி லைட் எல்லோ கலரில் தான் இருக்கணும் இந்த கீ பிஸ்கெட். இப்போ இதை அப்படி எடுத்து நான் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சப்பறம் உங்களுக்கு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு உங்களுக்கு வச்சுக்கொள்ளணும். நீங்களும் இன்ஷால்லா இந்த இதுக்கு இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரெசிபி, உங்களுக்கு நூறு வீதம் பெர்ஃபெக்டாக வரும். அது ஒன்று அப்படி இருந்த பொடியாக மாதிரி இருந்துச்சு, அது வந்து கைப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
وفجرنا الأرض من عيون.